ஹை வீவோஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டேஸ்வரி ஊர் ஜனங்க கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு தேவையான பணத்தை நான் என் சொத்தை வித்தாச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெத்து பேப்பரில் கையெழுத்து போடுறதா முடிவில் இருக்காங்க. அப்போ ராஜராஜன் சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, ஈஸ்வரி நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, நம்ம கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வித்தா கூட நீ நினைக்கிற மாதிரி இவங்களோட நகையெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, யார் இதில் தலையிடாதீங்க, என்னையை நம்பி ஊர் மக்கள் எல்லாருமே அந்த நகையை கொடுத்துருக்காங்க, அதனால அவங்களுக்கு வேண்டியதை நான் என்னோட சொத்தை வித்தாவது கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி வாக்கு கொடுத்துட்றாங்க. அப்போ நம்ம கார்த்தியும் ஊர் தலைவர்கிட்ட சொல்லி எங்களுக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ள நாங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அந்த பஞ்சாயத்து தலைவரும் சரிப்பா, நீங்க ஊருக்கு எவ்வளோ நல்லது செஞ்சிருக்கீங்க, உங்களுக்காக இதை கூட நாங்க செய்ய மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு டைமும் கொடுக்குறாங்க. சந்திரா என்னமோ தன்னோட அக்காவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, அவங்க ஏமாத்திட்டு போனதுக்கு என் அக்கா என்ன பண்ணுவா, எதுக்காக எங்க அக்காவை குற்றவாளி மாதிரி நிக்க வச்சு இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, என் அக்கா ஊர் மக்களுக்கெல்லாம் நல்லது தானே பண்றதுக்கு இப்படியெல்லாம் முடிவு பண்ணுனா கடைசி நேரத்துல அவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்க, அதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ ஊர் ஜனங்கள்லாம் சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, என்னம்மா உங்க தங்கச்சி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, நாங்க உங்களை நம்பி தானம்மா எங்க கிட்ட இருக்கிற நகையெல்லாம் கொடுத்தோம், நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த நகையெல்லாம் சேர்த்து வச்சிருப்போம், என் பொண்ணு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச நகைமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி இதை கேட்டு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, யார் என்ன சொன்னா என்ன, நான் சொன்ன மாதிரி அந்த நகைங்களுக்கு ஏத்த காசை நான் உங்க கையில திருப்பி கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரியே காளியம்மா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு சாமுண்டேஸ்வரி, உன்னை நம்பி ஊர் ஜனங்கள்லாம் இப்போ ஏமாந்து நிக்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீ வந்து எங்களுக்கு நம்பிக்கை தர மாதிரி வெத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் நம்ம ராஜராஜனுக்கு வந்து செம்ம கோவம் வருது. இங்க பாருங்க, அவ எப்படியாவது உங்களுக்கு திருப்பி தரேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டால, அதுக்கப்புறம் எதுக்காக வெத்து பத்திரத்துல கையெழுத்து போட கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட காளியம்மா சொல்றாங்க, எப்பா உன் பொண்டாட்டியெல்லாம் நாங்கள் நம்ப முடியாதுப்பா, கடைசி நேரத்துல எங்களுக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏமாத்துறதுக்கா அப்படிங்கிற மாதிரி காளியம்மா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரியும் சரி நீங்க சொன்ன மாதிரி நான் பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்துல கையெழுத்து போடும்போது தான் நம்ம கார்த்தி வந்துடுறாங்க. கார்த்தி வந்து ஊர் தலைவங்க கிட்ட செம்மையா பேசுறாங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, இவங்க இந்த ஊருக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க, அதை எல்லாத்தையுமே மறந்துட்டு நீங்க அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பஞ்சாயத்து தலைவர் சொல்றாங்க, எப்பா கார்த்தி நீ சொன்ன மாதிரி நாங்க ஒரு நாள் டைம் கொடுத்துருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, அதுக்குள்ள எதுக்காக இப்ப பத்திரத்துல எல்லாம் கையெழுத்து போடுறீங்க, நான் ஒரு நாள் டைம் கேட்டிருக்கேன்ல, அதுக்குள்ள நாங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டேஸ்வரியா அந்த பத்திரத்துல கையெழுத்து போடாம நிக்கிறாங்க. அப்போ காளியம்மா சொல்றாங்க, இவன் வேற ஒருத்தன் இடையில வந்து உசுரை வாங்கிட்டு இருக்கான், எப்படியாவது அவளை வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட வச்சு அதை எப்படியாவது வாங்கி நம்ம வேற மாதிரி எழுதி அவளை நடு தெருல கொண்டு வந்து நிப்பாட்டலான்னு பார்த்தா இவன் அதுக்கு விட மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா ஒரு பக்கம் மனசுல குமுறிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன சார் நீங்க அவங்கள பிடிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சரவணன் சொல்றாங்க, கார்த்தி நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம்ப்பா, அவங்க ஃபோன் நம்பரை வச்சு எங்களால் ட்ரேஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்பதான் நம்ம கார்த்தி வந்து சொல்றாங்க, நான் ஜிபிஎஸ் கருவியை வந்து அந்த நகையில பொருத்தி வச்சிருக்கேன், அது மூலமா நம்ம எப்படியாவது கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி மயில் ரெண்டு பேருமே போறாங்க. அப்போ நம்ம சரவணன் எல்லாருமே சேர்ந்து அந்த ஜிபிஎஸ் கருவி மூலமா அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருமே கார்த்தியை பார்த்ததும் ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க. அப்போ நம்ம சரவணன் ஓடி போய் பிடிச்சி, டே நீங்களாம் எங்கடா எஸ்கேப் ஆக பார்க்குறீங்க, அப்பாவி மக்கள் கிட்ட இருந்து நகையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக அடி வெளுத்து வாங்குறாங்க. சார் சார் எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க சார், இந்த நகையெல்லாம் நாங்கள் யார்கிட்ட வாங்கினோமோ அவங்ககிட்டே ஒப்படைச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி வந்து ராஜராஜனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் பாருங்க மாமா, நாங்கள் வந்து நகையை எடுத்துகிட்டு போனவங்களை தேடி கண்டுபிடிச்சிட்டோம், நீங்கள் வந்து அத்தையை அந்த வெத்து பேப்பரில் சைன் போடாத மாதிரி பார்த்துக்கோங்க, அத்தை மட்டும் அந்த வெத்து பேப்பரில் சைன் போட்டாங்கன்னா அவ்வளோதான், அந்த காளியம்மா அந்த பத்திரத்தை வச்சு என்ன வேணாலும் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து ராஜராஜன் கிட்ட சொல்ல, இதை கேட்ட ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, ஈஸ்வரி நம்ம மாப்பிள்ளை சொன்னதை சாதிச்சிட்டாரு, அவர் அந்த ரெண்டு பேரை பிடிச்சிட்டாங்கன்னா இப்போதான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரு, நீ அவசரப்பட்டு பத்திரத்துலலாம் கையெழுத்து போடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம கார்த்தியோட வருகைக்காக பஞ்சாயத்து தலைவர்கள் ஊர் மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் காளியம்மா சொல்றாங்க, எப்பா எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லப்பா, அவன் வந்து சும்மா பீலா விட்டுட்டு இருக்கான், அவன் பேச்செல்லாம் நீங்க கேட்காதீங்க, ஒழுங்கா டைம் முடியறதுக்குள்ள சாமுண்டீஸ்வரியை கையெழுத்து போட வச்சிருங்க, இன்னும் அரை ஹவர் டைம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட காளியம்மா சொல்றாங்க, நீங்க அரை ஹவருக்கு பாக்குறீங்க, நான் வந்து இந்த ஊர் மக்களுக்காக பாக்குறேன், எவ்வளோ பேர் ஏமாந்துட்டு நிக்கிறாங்க, அப்புறம் இதுவும் இல்லை அதுவும் இல்லாம போச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி காளியம்மா கேட்க, இதை கேட்ட சிவனாண்டியால் ஒருத்தர் சொல்றான், ஆமா ஆமா இந்த அம்மா சொல்றது கரெக்டா தான் இருக்கு, இந்த அம்மா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க, எவ்வளோ பேர் சாமுண்டீஸ்வரி அம்மாவோட பேச்சை நம்பி நகையெல்லாம் கொடுத்துருக்காங்க, இவங்க எல்லாமே ஏமாந்துட்டு போகணுமா, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, இந்த ஊருக்கு நாங்கள் செஞ்ச எல்லாத்தையுமே நீங்கள் மறந்துட்டு எங்களுக்குன்னு ஒரு கஷ்டம்னு வரப்ப யாருமே துணையாக நிற்க மாட்டேங்கிறீங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என் மாப்பிள்ளை இப்போ தான் ஃபோன் பண்ணாரு, அரை ஹவரில் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வராராம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட காளியம்மா சிவனாண்டி சந்திரா மூணு பேருக்குமே தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்போ காளியம்மா வந்து சிவனாண்டிக்கு சொல்கிறாங்க, என்ன மகனே நம்ம நினச்சதுக்கு மேலே நடந்துட்டுருக்கு, அந்த கார்த்தி பையன் எப்படி அவங்கள கண்டுபிடிச்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லை சித்தி, எனக்கு என்னமோ அவன் வந்து சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான், எங்கே இவங்க வெத்து பேப்பரில் கையெழுத்து போட்டுட்டா நிலைமையே மாறி போயிடும் அப்படின்ட்டு அவன் யோசிச்சுதான் இந்த மாதிரி ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கான், அதுக்குள்ளே நம்ம எப்படியாவது சாமுண்டீஸ்வரியை அதில் கையெழுத்து போட வச்சிருவான், அந்த வெத்து பேப்பரில் மட்டும் அவர் சைன் போட்டுட்டா அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரியோட தலையெழுத்தே மாறி போயிடும் அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஊர் ஜனங்க எல்லாமே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கார்த்தி வர மாதிரியே தெரியல. அதில் ஒருத்தர் சொல்றாரு, இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு, இந்த ரெண்டு நிமிஷத்துல வரலன்னா எங்களுக்கு சாமுண்டீஸ்வரி அம்மா சொன்ன மாதிரி பணத்தையே கொடுத்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி சொல்றாங்க, சாமுண்டீஸ்வரி நீங்க கொடுத்த வாக்க மீற மாட்டீங்கன்னு நான் நம்புறேன், அதனால நாங்க சொன்ன மாதிரி இந்த வெத்து பேப்பர்ல நீங்க கையெழுத்து போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ சந்திரா சொல்றாங்க, அக்கா இப்போ மட்டும் நம்ம கையெழுத்து போடலன்னா ஊர் ஜனங்களுக்கு இருக்கிற கோவம் இன்னும் அதிகமாயிடும். அதனால நீ அவன் பேச்செல்லாம் நம்பாத. எனக்கு என்னமோ அவன் சொல்கிற வாக்க காப்பாற்றுற மாதிரிலாம் தெரியல. நீ வந்து இந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டு அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரியும் சரி சந்திரா அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட போகிறாங்க. கரெக்டாக நம்ம கார்த்தி வந்து வந்துடுறாங்க. கொஞ்சம் நிறுத்துங்க அத்தா அப்படின்னு சொல்லவுமே எல்லாருமே கார்த்தியை தான் பார்க்குறாங்க. எப்பா என் மாப்பிள்ளை சொன்ன மாதிரி எப்படியோ இங்கே வந்து சேர்ந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ ஊர் ஜனங்க சொல்கிறாங்க, அவன் மட்டும்தானே வந்திருக்கான், அந்த பொருள் எதுவுமே வரலையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம மயில் வந்து அந்த நகைகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வராங்க. இதை பார்த்ததுமே காளி அம்மாவுக்கும் சிவனை அடிக்க தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன சித்தி சொன்னதை இவன் சாதிச்சிட்டான், இவன் என்னன்னா நகையோட வந்துட்டானே, இப்போ ஊர் ஜனங்களுக்கெல்லாம் நம்ம தான் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளெல்லாம் உண்டில்லன்னு பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித பயத்தோட நிற்கிறாங்க. அப்போ தான் சரவணன் வந்து அந்த ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து பஞ்சாயத்தில் நிற்க வைக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேரை விசாரிச்சாதான் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஊர் ஜனங்க எல்லாமே அவங்க ரெண்டு பேரையும் அடிக்க போகிறாங்க. அப்போ கார்த்தி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் அவங்கள அடிக்கிறனால எதுவுமே மாற போகிறது கிடையாது, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நம்ம கார்த்திக் சொல்லும்போது ஊர் ஜனங்கள்லாம் அமைதியாயிடுறாங்க. இந்த சைடு அந்த ரெண்டு பேர்கிட்டையும் விசாரிக்கிறாங்க, நீங்கள் ஏன்ப்பா இப்படியெல்லாம் ஊர் ஜனங்களை ஏமாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அந்த ரெண்டு பேர் சொல்கிறாங்க, நாங்கள் ஏற்கனவே இது மாதிரி நிறைய இடத்துல திருடி இருக்கோம், இப்போ இந்த ஊரை தான் டார்கெட் பண்ணி நாங்கள் எல்லா நகையும் எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தோம், கடைசி நேரத்தில் நாங்கள் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே சரவணன் வந்து அவங்கள அடி அடி நடிக்கிறாங்க. ஒழுங்கா உண்மையை சொல்லுங்கடா, இதுக்கு பின்னாடி யார்டா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அவங்க ரெண்டு பேருமே எவ்வளவோ உண்மையை மறைக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே உண்மையை மறைக்க முடியல. இதுக்கு பின்னாடி காளியம்மா சிவனாண்டி இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. நம்ம காளியம்மா சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க, மவனே இப்போ நம்ம என்ன பண்ணுறது, சுற்றி முற்றி ஆளுங்களா இருக்காங்க, நம்ம இங்கேருந்து தப்பிக்க கூட முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்க. இந்த சைடு நம்ம பஞ்சாயத்து தலைவர் வந்து காளியம்மாவை செம்மையாக திட்டுறாங்க. ஏம்மா பெரிய ஆளாக இருந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணலாமா, உங்கள் வயசுக்கு ஏற்ற வேலையை நீங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அநியாயத்துக்கு இப்படி அப்பாவி மக்களை ஏமாற்றணும்னு நினச்சிங்க பாருங்க, உங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா அடிக்கிறதுக்காக ஊர் மக்கள் எல்லாமே திரண்டுட்டாங்க தான் சொல்லலாம். இந்த சைடு நம்ம ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இப்போ பாத்தியா ஈஸ்வரி, நம்ம மாப்பிள்ளைய பற்றி இப்பயாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே, நீ எவ்வளவோ அவரை வெறுத்து ஒதுக்கிட்டு இருந்த, ஆனால் பாரு உனக்கு கஷ்டம்னு வரும்போது அவர் தான் உனக்கு உதவி பண்ணுறாரு, இனிமேட்டாவது நம்ம மாப்பிள்ளைய மாப்பிள்ளையா பாரு, அவரை எப்போ பாரு கரைச்சி கொட்டுறது, வீட்டை விட்டு போன்னு சொல்லி அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் இனிமேட்டு பண்ணிக்கிட்டு இருக்காத, இப்போ பாரு உன்னை இந்த ஆபத்துல இருந்து காப்பாத்துனது நீ வெறுத்து ஒதுக்குன நம்ம மாப்பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு உரைக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி தான் பார்க்குறாங்க. அச்சோ இவன் வேற இந்த மாதிரி பண்ணிட்டானே, அக்காவோட மனசு மாறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.